அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water diviner திருச்செங்கோட்டிலிருந்து Deepak பேசுகிறேங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு வீட்டு பர்பஸ்க்காக ஒரு borewell point அமைச்சிருக்காங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அது வந்து மனசுக்கு திருப்தியாக இல்லை. அதனால் வந்து இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு வாட்டர் டிவைனரை ஒரு 2-3 பேர்த்த வச்சு செக் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளை கூப்பிட்ருக்காங்க. நாம் போய் அங்கே வந்து சைட்டுக்கு போய் செக் பண்ணும்போது தான் தெரியும் இந்த மாதிரியெல்லாம் இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. சரிங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த இடம் எந்த இடத்த கரெக்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோட்டு மாலை அருகில் வந்து பார்த்திங்கன்னா சானார்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1100 அடி ஓட்டி இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு டு ஒரு 1 இன்ச்சு தண்ணி அந்த அளவுக்கு மட்டும்தான் வந்திருக்க மாட்டிருக்கு. அவங்களுக்கு மனசுக்கு திருப்தி இல்லை. ஆனால் அந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணி 2 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு water diviner 2-3 பேர்த்த வச்சு பாயிண்ட் செக் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த இடத்த ஒரு முளைக்குச்சி அடிச்சிருந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த ஒரு water diviner வந்து பாயிண்ட் குறித்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க பார்த்திங்களா, இந்த இடத்துல ஒரு water diviner வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இன்னும் ஒரு மொத்தம் 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் எல்லோரும் ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு இடத்த சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே போய் செக் பண்ணும்போது தான் இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்த சொல்கிறாங்களே, எதை ட்ரில் பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரியல, குழம்பி போயிட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் சொல்கிற இடத்த இன்னொருத்தர் சொல்லிட்டாங்கன்னா நம்ம தைரியமாக ட்ரில் பண்ணிடலாம். ஆனால் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு இடத்த சொல்கிறாங்க. அதனால் எந்த இடத்த நமக்கு தண்ணி அதிகமாக வரும், எந்த இடத்த ஈல்டு அதிகமாக வரும் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாம் ஃபைனலாக ஃபுல்லாக அவங்க இடத்தையே ஃபுல்லாக செக் பண்ணோம். அப்படி செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம இந்த இடத்த நீரோட்டம் பார்த்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வந்து பார்க்கணும் அப்படின்னா கமெண்டில் ஃபஸ்ட்டில் பின் பண்ணுறேன். அந்த லிங்க்கில் உள்ளே போயிட்டு அந்த வீடியோ பார்க்கணுன்னா பாருங்கள். சரிங்களா? அந்த வீடியோவில் நம்ம தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்தது, எவ்வளோ தண்ணி வரும், எத்தனை அடியில் வரும், என்ன ஏதுங்கிறது டீட்டெயிலாக நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. ட்ரில் பண்ண வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூஸ் பண்ணி கொடுத்த பாயிண்ட்டை தான் ட்ரில் பண்ணாங்க. அது ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 to 45 அடி அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்துருச்சு. அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு டு ஒரு 1 இன்ச்சு தண்ணி ஆட்டம் நமக்கு அந்த மேல் மட்டத்துலேயே கிடச்சிருச்சு. ஒரு இன்ச்சு இல்லைன்னா ஒரு 3/4 இன்ச்சு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த இடத்த 45 அடியில் வந்துருச்சு. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு கேசிங் போட்டு கேசிங் வந்து பார்த்திங்கன்னா 50 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த கேசிங் பைப்பு ஃபில்டர் கேசிங் போட்டு கீழே இறக்கிட்டாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 560 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் நமக்கு கிடச்சிச்சு. அப்படி வந்து கிடைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி ஆட்டம் சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கீழே இன்னும் கொஞ்சம் ட்ரில் பண்ணிடலாம், நம்ம சொன்ன டார்கெட் வரைக்குமே ட்ரில் பண்ணிடலாம், ஏன்னா ஃபஸ்ட்லேயே நமக்கு கொஞ்சம் தண்ணி போதுமான தண்ணி கிடைக்கல, இதுலேயாவது நமக்கு மனசுக்கு திருப்தியாக தண்ணி வரணும் அப்படின்ட்டு கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் 960 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு மட்டம் கிடச்சிச்சு. அப்படி கிடைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபைனலாக இந்த இடத்த ஒரு 2 இன்ச்சு தண்ணி கிடச்சிச்சு. சரிங்களா? கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா 1040 அடி என்னமோ ஓட்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த இடத்த நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி ஈல்டு கிடச்சிச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ நீரோட்டம் பார்த்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது சொல்லியிருப்போம், அதாவது பழைய போருக்கும் இப்போ நம்ம அமைக்கிற போருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 அடி டிஸ்டன்ஸ், 10 அடிக்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனால் ஏர் பாஸ் ஆகுமா ஆகாதா தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 அடியாட்டு ட்ரில் பண்ணியாச்சு. நமக்கான எந்த ஒரு ஏர் பாஸுமே கிடையாது. இந்த பாயிண்ட்டு தான் பழைய பாயிண்ட்டு, இதுக்கு முன்னாடி ட்ரில் பண்ண பாயிண்ட்னு வச்சுங்களேன், அவங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த பாயிண்ட்டுக்கும் இப்போ நம்ம அமைச்சிக்கிற பாயிண்ட்டுக்கும் ஒரு 10 அடி டிஸ்டன்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த இடத்த நமக்கு வந்து எந்த ஒரு ஏர் பாஸுமே ஆகலை. ஓகேங்களா? அதாவது இந்த ஃப்ளாட்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கொஞ்சம் மனசுக்கு திருப்தி அமையலனாலும் இப்போ அமைச்ச ரெண்டாவது பாயிண்ட்டு ஓரளவுக்கு அவங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? அதாவது இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம வீடியோ மூலியம் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக அமையலாம். சரிங்களா? அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
தெரியுது.